Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் ஃப்ரண்ட் பார்ட்டில் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நெக் டிசைன்ஸில் இருக்கும் சுடிதார் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது. ஸோ இந்த லேஸை வந்து நம்ம பிரிச்சுட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணணும். நம்ம அப்படியே வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா பாதிக்கு மேலே வந்து அந்த டிசைன் போயிடும், கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ அதை வந்து பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு கீழே தள்ளி ஸ்டிச் பண்ணணும். உங்கள் மெஷர்மெண்ட்ஸ் ஃப்ரண்ட் நெக் எவ்வளவோ அந்த அளவுக்கு வந்து விட்டுட்டு மீதி வந்து கீழே தள்ளி லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். சென்ட்ரு பார்த்து கரெக்டாக வச்சு ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி வந்து மோஸ்ட்லி நிறைய ட்ரெஸ்ஸஸில் இருக்கும் மெட்டீரியல்ஸில் நீங்கள் காட்டன் மெட்டீரியல்ஸ் வாங்கும்போது இருக்கும் ஃப்ரண்ட்டில். இதை வந்து நீங்கள் பிரித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லைனிங் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து 6 இன்ச்சஸ் தேவைப்படுது. ஸோ அதை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நான் லேஸை தூக்கி மேலே வச்சிடுறேன். கரெக்டாக சென்டரில் உங்கள் ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ வேணுமோ அந்த மெஷர்மெண்ட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா மெயின் ஃபேப்ரிக்கில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேயே எடுத்து பிரித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லைனிங்கில் வந்து உங்கள் மெஷர்மெண்ட்ஸ் கட் பண்ணி அதுக்கப்புறம் மெயின் ஃபேப்ரிக்கில் அட்டாச் பண்ணுறது பெட்டர். நான் வந்து லைனிங்கை மெயின் ஃபேப்ரிக் அட்டாச் பண்ணிட்டேன். ஏன்னா இது நான் ஃபஸ்ட் பார்க்கல, இது அட்டாச் பண்ணதுக்கப்புறம் தான் அது ஞாபகம் வந்துச்சு. ஸோ அட்டாச் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம், நீங்கள் பிரிச்சும் கூட அட்டாச் பண்ணிக்கலாம். பட் வந்து ஸ்டிச்சஸ் வந்து லைனிங்கில் தெரியும். இதுவே நீங்கள் லைனிங் ஜாயின் பண்ணாமல் மெயின் ஃபேப்ரிக்கில் வந்து இந்த மாதிரி லேஸை சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டிச்சஸ் வந்து உள்ளே போயிடும், தெரியாது. ஸோ நகராமல் இருக்கக்கா பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணதுக்கப்புறம் ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். லேஸ் வந்து அப்படியே வந்து மெயின் ஃபேப்ரிக்கோட ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. ஸ்டிச்சஸ் வந்து போட்டாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிகினருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நிறைய நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனல்ஸில் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக அண்ட் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத ஒவ்வொரு வீடியோவும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கிளியராக புரியும்னு நினைக்கிறேன். ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பின்னை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வந்து லேஸ் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டே பிரித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லைனிங் அட்டாச் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.